அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொந்த வீடு அப்படிங்கிறது யாருக்கு எளிதில் அமையும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது சொந்த வீடு அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து பல பேருடைய கனவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போது பொதுவாகவே ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஒரு வருமானத்தை பற்றி கேட்பாங்க, அப்புறம் திருமணத்தை பற்றி கேட்பாங்க, அது தொழிலை பற்றி கேட்பாங்க. இதற்கு அடுத்தது என்ன கேட்பாங்க அப்படின்னா, வீடு எப்போ அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கேட்பாங்க. இன்றைய தலைமுறையில் வீடு அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குங்க. முன்னெல்லாம் வீடு அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசியமாக குடியிருக்கிறதுக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமாக தான் பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த வீட்டை வந்து ஒரு ஆடம்பரமாக பார்க்குறாங்க. வீடு அமையணும், சொந்தமாக வீடு அமையணும், நிலம் வாங்கி வீடு அமையணும்னா ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து வீடு மற்றும் அந்த அசையாத சொத்து இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடம், லக்னத்துலேருந்து 4ஆம் இடம். இந்த இடத்த வச்சு தான் நம்ம வந்து அந்த வீடு, நிலம் இதெல்லாம் அமையுமா, எப்போ அமையும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த 4ஆம் வீடு அப்படிங்கிறது நிரந்தரத்தை குறிக்கிறது, அதாவது பர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல இருக்கிறது. 3ஆம் இடம் அப்படிங்கிறது, 4ஆம் இடம் அப்படிங்கிறது நிரந்தரம். 4க்கு 12ஆக வரக்கூடிய 3ஆம் இடம் அப்படிங்கிறது இடம் மாறக்கூடியது. அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது நிரந்தரம். அது மட்டும் இல்லாமல் இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது வண்டி, வாகனம், கட்டடம் கட்டுறதுக்கு தேவையான பொருள், செயற்கை, இது எல்லாத்தையுமே சொல்லுது. வீடு, அந்த அசையாத சொத்து, இது எல்லாத்தையுமே சொல்லுது. ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த வீடு, நிலம், அசையாத சொத்து இது எல்லாம் அமையணும் அப்படின்னு வச்சுக்கின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன். இப்போது அந்த அசையா சொத்துக்கள் அமையணும், அது மூலமாக வருமானமும் வரணும் அப்படின்னா, வருமானம் அப்படின்னா அந்த வாடகை, குத்தகை இது எல்லாமே சொல்லலாம். ஸோ இது எல்லாம் அமையணும் அப்படின்னா நம்ம அந்த 4ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்த அதிபதியும் அந்த வலுவினையும் அந்த வலு எந்த அளவுக்கு வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தாங்க நம்ம சொல்ல முடியும். இப்போ கிரகத்தில் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிரகத்தில் சொந்த வீடு அப்படிங்கிறது சுக்கிரனை தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் தான் வந்து ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் சுகபோகமான வாழ்க்கைக்கும் இது எல்லாத்துக்குமே காரகர் ஒரு கிரகம். இங்கே வந்து செவ்வாய் வந்து கட்டடத்துக்கு காரகர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் வந்து கட்டடத்துக்கு காரகர், நிலத்திற்கு காரகர், கட்டிடம் கட்டக்கூடிய அந்த வேலையாட்கள்லாம் இருக்காங்களா, அந்த உடம்பை வருத்தி வேலை செய்கிறாங்களா, கடின உழைப்பு செய்கிறாங்களா, அவங்க எல்லாருக்குமே காரகர் வந்து செவ்வாய் தான். அப்படிங்கிறதுனால நம்ம செவ்வாயையும் வந்து இங்கே கணக்கில் எடுத்துக்கணும். இப்போது அந்த கடினமான வேலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த உடலை வருத்தி செய்யக்கூடிய வேலை, ஆரம்ப நிலை வேலை, கட்டிடம் கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள், அது எல்லாமே வந்து செவ்வாயில் வரும். கட்டிடம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் சுக்கிரனில் வரும். அதாவது சரியாக சொல்லணும்னா 70% வந்து செவ்வாயும், கட்டி முடித்த பிறகு அந்த வெளி வேலைகள்லாம் இருக்குல்ல, பெயிண்டிங் வேலை, லக்ஸூரியஸான வேலை, டைல்ஸ் போடுறது, லைட்டிங் செட் பண்ணுறது, இது எல்லாமே சுக்கிரன். 30% வந்து சுக்கிரனுடைய வேலைகள் எல்லாமே வரும். அதாவது ஆரம்பம் அப்படிங்கிறது செவ்வாயும், முடிவு ஒரு 30% வந்து சுக்கிரன் வரும்.
இங்கே நம்ம வந்து வாழ்கிறதுக்கு தான் வீடு கட்டுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம சுக்கிரனை தான் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ வீடு அப்படின்னாலே நம்ம சுக்கிரனை தான் போய் பார்க்கணும், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ போகிறோம் அப்படின்னா வீட்டில் தான், இந்த மாடி வீட்டில் தான் வாழ போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம சுக்கிரன் எடுத்துக்கணும். இங்கே வந்து சில பேர் கேட்பாங்க, நிலம் வாங்கி நம்ம வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நம்ம செவ்வாய் எப்படி இருக்காங்க, செவ்வாயோட வலுவையும் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து செவ்வாய் சுக்கிரனை வந்து இணைச்சி சொல்கிறது அந்த இடத்துல ஒரு பலன் கரெக்டாக வரும், சரிங்களா? இப்போ வந்து வீடு அப்படின்னா சுக்கிரன் எடுத்துப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து செவ்வாயும் பார்க்கணும். எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து கட்டடம் கட்டக்கூடிய தொழில், அது மூலமாக அந்த வருமானம் கிடைக்குமா, இல்லை அந்த கட்டிட கான்ட்ராக்டர் ஆகலாமா, கட்டிட பொறியாளர் ஆகலாமா அப்படின்னு யாராவது கேட்குறாங்க வச்சுங்களேன். அந்த இடத்துல நம்ம செவ்வாயோட நிலையை பார்க்கணும். கட்டி முடித்த பிறகு அந்த வீட்டை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கலாமா அப்படின்னு கேட்டால் நம்ம சுக்கிரனை பார்க்கலாம், சரிங்களா? இதுதாங்க செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் உள்ள வித்தியாசமே. இப்போ வீடு அமையணும் அப்படின்னு வச்சிங்களேன், அந்த நான்காம் இடமும் நான்காம் இடத்த அதிபதியும் சுக்கிரனும் வந்து நல்ல நிலையில் இருக்கணும். நல்ல நிலை அப்படின்னா நான்காம் அதிபதி வந்து ஆட்சி உச்சம் அடைகிறது, நல்ல ஒரு ஸ்தான பலத்தில் இருக்கிறது, இது எல்லாமே சிறப்பு. சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் அடைகிறது, நல்ல ஒரு ஸ்தான பலத்தில் இருக்கிறது, இது எல்லாமே ஒரு சிறப்பான அமைப்பு. எளிதில் வந்து வீடு அப்படிங்கிறது அமைஞ்சிரும், இல்லை ஈஸியாகவே கட்டிடுவாங்க. வருமானம் அப்படிங்கிறது கைப்பழக்கம் அப்படிங்கிறதும் புழக்கம் வந்து பணப்புழக்கம் கையில் வந்து நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து அந்த வீடு கட்டிடுவாங்க. சுக்கிரன் நீசம் அடைகிறது, இந்த நான்காம் அதிபதி நீசம் அடைஞ்சாலே வீடு கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சுக்கிரன் நீசம் அடைஞ்சாலோ நாலாம் அதிபதி நீசம் அடைஞ்சாலோ எப்படியாவது போராடியாவது கடன் வாங்கியாவது, நிறைய பேர் பார்த்துருக்கோம், 4-5 வருஷம் கடப்பில் போட்டுட்டு அந்த வீட்டை ஆரம்பிச்சிருவாங்க. 4-5 வருஷம் கடப்பில் போட்டுட்டு அப்புறம் கட்டுவாங்க. கடன் வாங்கி நிறைய வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கினாவது வீட்டை கட்டி முடிச்சிருவாங்க. ஸோ இந்த அமைப்பு எல்லாமே இந்த சுக்கிரன் நீசம் ஆகுறது, நாலாம் அதிபதி நீசம் அடைகிறது தாங்க. அவங்களோட நோக்கம் வீடு கட்டி முடிச்சிடணும். ஸோ ரொம்ப டிலே ஆனாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, போராடியாவது அந்த வீட்டை கட்டி முடிச்சிருவாங்க. இந்த லக்னாதிபதி அப்படிங்கிறது நான்காம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு சிறப்புங்க. அந்த லக்னாதிபதி வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது, சுக்கிரனோட இருப்பது, நாலாம் அதிபதி வந்து அந்த லக்னாதிபதியோட சேர்ந்து இருக்கிறது, இது எல்லாமே வந்து வீடு சம்மந்தப்பட்டது, நிலம் வாங்கணும், அசையாத சொத்துக்கள் வாங்கணும், கையிருப்பு பணத்தை வந்து ப்ராப்பர்ட்டியில் போடணும், அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அப்படின்னா லக்னம் தான் வந்து சிந்தனை, சுய சிந்தனை, யோசனை, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது லக்னம் தான். அப்போ இந்த லக்னத்துடையோ லக்ன அதிபதி கூடயோ நாலாம் அதிபதியோ சுக்கிரனோ இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய பணத்தை வந்து ஒரு முதலீடாக போடணும். அது மற்ற முதலீடு அப்படிங்கிறத சொல்கிறத விட சொத்துல முதலீடுகளாக போடணும், இடத்த கட்டி வாடகைக்கு விடணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது ரொம்ப அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதற்கான சிந்தனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதுக்கான முயற்சியும் அவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு கையில் 1 லட்சம் இருக்குது அப்படின்னா இன்னொரு 1 லட்சத்தை போட்டு ஒரு பிளாட்டை வாங்கி போடுறது, ஒரு வீடு கட்டுறது, அதை வாடகைக்கு விடுறது, அப்படி தான் இருப்பாங்க.
இப்போ 4ஆம் அதிபதியோட தசையோ புத்தியோ சுக்கிரனுடைய தசையோ புத்தியோ வர்றது இன்னும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குங்க. இப்போ ஒரு 18 வயசில் ஒரு பையன் படித்து முடிச்சிட்டான் அப்படின்னா 22 வயசில் அவனுக்கு வந்து இந்த 4ஆம் அதிபதி சம்மந்தப்பட்ட தசைலாம் வர்றது. வேலைக்கு போய் போய் டக்கு அடுத்து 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 பார்த்தோம்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இல்லாட்டினா வீடு கட்டவும் ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக ஒரு 25 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே அவங்க வந்து வீடை கட்டி முடிச்சிருவாங்க. இப்போ இந்த ஜீவனஸ்தான அதிபதி தனஸ்தான அதிபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, 10ஆம் அதிபதியோ இல்லை 2ஆம் அதிபதியோ அவங்க தான் வந்து பணத்தை கொடுக்கக்கூடியவங்க, தொழிலை ஏற்படுத்தக்கூடியவங்க. அவங்க வந்து 4ஆம் இடத்தோடையோ இல்லை அந்த அதிபதியோடையோ இல்லை சுக்கிரனுடையோ சம்மந்தப்படும் பொழுது கட்டட சம்மந்தப்பட்ட வேலைகள், அதாவது கொத்தனார் வேலை, மேஸ்திரி வேலை, கட்டட கான்ட்ராக்டர் வேலை, கட்டிட பொறியாளர் வேலை, சிவில் இன்ஜினியர்லாம் இருக்காங்களா, ஆர்கிடெக்சர் அவங்க இருக்கிறது, அப்புறம் அந்த வீட்டை வந்து கைமாற்றி விடுறது, நிலத்தை வந்து கைமாற்றி விடுறது, இடைத்தரகர் வேலை. ஸோ இந்த வேலை எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக அமைஞ்சிடும். எந்தெந்த ஃபீல்டுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மற்ற கிரக சேர்க்கையை வச்சு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ பேசிக்காக அந்த 4 அந்த சுக்கிரன்லாம் வந்து இந்த தனஸ்தானத்துடைய தொழில்ஸ்தானத்துடைய தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த வீடு மூலமாகவும் நிலம் மூலமாகவும் அசையா சொத்துக்கள் மூலமாகவும் ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். லீஸுக்கு விட்டுருப்பாங்க, பணம் வரும். இல்லை கைமாற்றி விடுவாங்க, பணம் வரும். ஸோ இது எல்லாமே வரும். இப்போ 4 அந்த 10 12 இது எல்லாமே நம்ம பார்த்தோம்னா வச்சுங்களேன், வீடு நிலம் மூலமாக அந்த முதலீடு செஞ்சு அது மூலமாக வருமானத்தை ஏற்படுத்து. என்ன அங்கே 12 வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 அப்படிங்கிறது தொழில், 12 அப்படிங்கிறது முதலீடு. இப்போ 4 வந்து 10 12 தொடர்பு கொள்ளும் பொழுது பணத்தை வந்து சொத்துக்களில் முதலீடாக போட்டு, சொத்துக்களை முதலீடாக போட்டு அது மூலமாக வருமானத்தை எடுப்பாங்க. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து விற்று, இப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து விற்று அது மூலமாக வந்து அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து 5 லட்ச ரூபாய்க்கு விற்கிறது ஒரு 10 வருஷம் கழிச்சு. ஸோ அந்த கேபிட்டல் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட வரும். இப்போ 1 லட்ச ரூபாய்க்கும் ஒரு 5 வருஷம் கழித்து அதை 5 லட்ச ரூபாய்க்கு விற்கும் பொழுது அவங்களுக்கு கேபிட்டல் வந்து 4 லட்ச ரூபாய் கெயின் கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த டிஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அந்த 10 4 அந்த 12 இது எல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்பில் இருக்கும்போது நல்லா அது மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கும், ப்ராஃபிட்டு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை ஏற்படுத்தும்.